இடத்துக்குள்ள சீமானுக்கு தொட்டிய நாயக்கர் போன்ற தெலுங்கு தாய்மொழி சமூக மக்கள் மத்தியிலையும் போயர் போன்ற தெலுங்கு தாய்மொழி சமூக மக்கள் மத்தியிலையுமே ஒரு ஆதரவு இருக்குது. அவங்க வந்து ஆச்சரியமா இருக்குது. அது தர்மபுரியில இருந்து கூட ஒருத்தர் என்கிட்ட தொடர்பு கொண்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடு அளந்து கொடுன்னு எல்லா ஜாதிக்காகவும் சீமான் ஒருத்தர் தானே பேசுறாருங்கிறத போயர் வகுப்பை சேர்ந்த ஒரு தெலுங்கு சமூக சகோதரர் என்கிட்ட பேசுறாரு. இது தென் மாவட்டத்தில் சீமானுக்கு பெரிய அளவில் ஆதரவு வளையத்தை கொடுக்குது. சீமான் அதுல சவால் விடுறாரு. விஜய்க்கு விக்கிரவாண்டி கூட்டம் மதுரை கூட்டத்தை விட பெரிய கூட்டத்தை காட்டுவோம்னு சொல்றாரு. அது மட்டுமில்ல, விஜய் காட்டினது கும்பல், நான் காட்டினது டிசிப்ளின்டு பீப்புள் ஆர்கனைஸ்டு கேடருங்கிறத சொல்றாரு. கட்டுக்கோப்பான ஒரு பெரிய கூட்டத்தை காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல naam tamilar மிகப்பெரிய சாதனையை படைக்கும், சீன மூங்கில் மாதிரி பெரிய வளர்ச்சியை பெறுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டையும் அனௌன்ஸ் பண்ணி பெரிய ஒரு கூட்டத்தை காட்டுறதுக்கு நிற்கிறாரு. இன்னைக்கு ஜூனியர் விடல கூட எழுதியிருக்கிறான். நிறைய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாரு. நிறைய ஒரு அதிரடி வெடிகுண்டு வீச்சு மாதிரி அரசியல் வெடிகுண்டு வீச்சு மாதிரி பெரிய அரசியல் வெடிகுண்டுகளை துப்பாக்கியில் வந்து வரக்கூடிய தோட்டாக்கள் மாதிரி எடப்பாடிக்கு எதிராக நிறைய வியூகங்களை சீமான் வச்சிருக்கிறாரு. இப்பவே டயர்ட் ஆயிராதீங்க. திமுக பி டீம் பி டீம்னு சொல்றதுக்கு நிறைய இருக்கு. எடப்பாடிக்கு ஆதரவாளர்களுக்கு எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் சீமான் வளர முடியும். பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுல ஒரு சிறு பகுதி தான் எடப்பாடிக்கு போகும், பெரும் பகுதி அதுல சீமானுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் சொல்ல வார்த்தைக்கு தென் மாவட்ட மக்கள் எவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்கன்னு இவங்களுக்கு தெரியுமா? பிரியனுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். அதனால இந்த வாக்கு வந்து திராவிட கட்சியான எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு போகாது. சோ சீமான் தலைமைக்கு அது வரும். அதுதான் Red Eagle சர்வே சொல்லுது. ஸோ Red Eagle சர்வே சொல்றத என்னோட பொலிட்டிக்கல் அசஸ்மெண்ட்ல நான் சரின்னு நான் சொல்றேன். இதுல சீமானுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வன்னியர் மற்றும் வெள்ளாள கவுண்டர் இவர்கள் வந்து இல்லாத பகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது தொகுதிகளில் வந்து சீமான் அவர்களுக்கு முன்பை விட இப்போ வாக்கு சதவீதம் வந்து அதிகரித்து வருகிறது அப்படின்ற ஒரு சென்செக்ஸ் வந்து வெளியாகிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த விடயத்தை?
அதாவது சீமான் இதுல வன்னியர் வெள்ளாள கவுண்டரையும் குறி வச்சு தான் நகர்றார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்குள்ள விளக்கத்தையும் சொல்லிடுறேன். ஆனா வன்னியர் வெள்ளாள கவுண்டர் அல்லாத ஜாதிகளுக்கு எடப்பாடியால எந்த பலனும் இல்லைன்னு கருதுறாங்க. இது உண்மையா பொய்யாங்கிறத சாணக்கியாவில் ரங்கராஜ் பாண்டியா கிட்ட ஒன் டு ஒன் பேச தயாரா இருக்கிறேன். நியூஸ் ஜேல யாரை இது பண்ணாலும் நான் பேச தயாரா இருக்கிறேன்.
யார் யார் கூடயும் ஒன் டு ஒன் இது பேச தயாராக இருக்கிறது உண்மை. சமூக நீதிக்காக, பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்க்காக நான் பேசக்கூடிய ஒரு இது. உண்மையிலே அனைத்து சமூகங்களின் நலனுக்காக, பரவலாக வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை சமூகங்கள் நலனுக்காக, எடப்பாடிக்கு எதிரான முக்குலத்தோர்களோட அந்த மெரிட்டையும் சேர்த்து தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். உண்மையை பேசுகிறேன், கள நிலவரத்தை பேசுகிறேன், நாட்டில் நடக்கிறத பேசுகிறேன். இவர் ரங்கராஜ் பாண்டே பிரியன் மாதிரி ஏசி ரூமுக்குள்ள இருந்து நான் அரசியல் பேசலை. இது உண்மை நிலைமை. பட் இந்த அதிமுகவை வெள்ளாள கவுண்டர் கட்சி வன்னியர் கட்சியாக தான் வன்னியர்களும் பார்க்குறேன். இப்போ வன்னியர்களை நான் ஏன் சொல்லணும்? வன்னியர்கள் பதிமூணு சதவீதம் இருக்கிறாங்க. உண்மை நிலைமை இதைத்தான், உண்மையைத்தான் அப்பவும் சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியும் சொன்னேன். அதுதான் விழுப்புரத்தில் எதிரொலிச்சு முப்பத்தாறு, சிதம்பரத்தில் எதிரொலிச்சு முப்பத்தஞ்சு, சேலத்தில் எதிரொலிச்சு, என் தர்மபுரியில் கூட சௌமியா அன்புமணி தோக்க காரணம் வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு எடப்பாடி பக்கம் நின்னதுதான். ஸோ கள அரசியல், உண்மை அரசியலை நம்ம பேசுகிறோம். இந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு தொட்டிய நாயக்கர் போன்ற தெலுங்கு தாய்மொழி சமூக மக்கள் மத்தியிலையும், போயர் போன்ற தெலுங்கு தாய்மொழி சமூக மக்கள் மத்தியிலையுமே ஒரு ஆதரவு இருக்குது. அவங்க வந்து ஆச்சரியமா இருக்குது.
புதுசாக இருக்கு சார்.
அது தர்மபுரியில இருந்து கூட ஒருத்தர் என்கிட்ட தொடர்பு கொண்டாரு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, எண்ணி குடு அளந்து குடுன்னு எங்களுக்காக seeman மட்டும்தானே பேசுறாரு. எடப்பாடி தப்பு பண்ணாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே குலசேகரன் கமிட்டின்னு ஒருத்தரை போட்டு, குலசேகரன் நீதியரசர் வன்னியர் நியாயமான ஆள், கரெக்டா அவர் எடுத்து கொடுத்துருப்பாரு. அவர் கமிட்டியை போட்டுக்கிட்டு எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கு எடுத்தங்கவிழ்த்தன்னு அவர் பண்ணிட்டாரு. அவர் எடுத்தங்கவிழ்த்தன்னு பண்ணிட்டாருங்கிறத வன்னியரை பயக்கக்கூடாதுன்னு ஸ்டாலினும் அதுக்குள்ளதான் போறாரு. அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடு அளந்து கொடுன்னு எல்லா ஜாதிக்காகவும் seeman ஒருத்தர் தானே பேசுறாருங்கிறத போயர் வகுப்பை சேர்ந்த ஒரு தெலுங்கு சமூக சகோதரரை என்கிட்ட பேசுறாரு. இது தென் மாவட்டத்தில் சீமானுக்கு பெரிய அளவில் ஆதரவு வளையத்தை கொடுக்குது. இப்ப தென் மாவட்டத்தில் என்டிஏக்கு கணிசமான ஓட்டு விழுந்தது. என்டிஏக்கு கணிசமா விழுந்த ஓட்டு எடப்பாடிக்கும் எதிரான ஓட்டு,
ஐயா நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க அதை.
எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு. இதுதான் சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டேயும் இன்னும் சிலரும் கருத்து பார்வையற்றோராட்டு கண்ணை மூடிட்டு இருக்கிறாங்க. அந்த ஓட்டு சுமன் ஸ்ரீராமன் பிரியன், அது என்டிஏக்கும் என்டிஏக்கு விழுந்த ஓட்டு, எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு, எடப்பாடி தற்கூரின்னு சொல்லி எடுத்த ஓட்டு, எட அதிமுக ஊழல் பேருன்னு எடுத்த ஓட்டு, ஜெயலலிதாவை ஊழல் மகாராணின்னு எடுத்த ஓட்டு, இது முத்துராமலிங்க தேவரை கொண்டு அண்ணாவை ஓடிட்டாருன்னு எடுத்த ஓட்டு.
சரிம்மா.
இப்படி அந்த வாக்கின் தன்மை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் கூறியதை சொல்லி எடுத்த ஓட்டு. இதுல நான் இன்னைக்கும் ஒரு அரசியல் ஒரு பாடமாட்டு சிலருக்கு சொல்றேன்.
திண்டுக்கல் எலெக்ஷன்ல ஸ்தாபன காங்கிரஸ் தன்னுடைய எழுபத்தொன்னாம் ஆண்டு வாக்கை விட ஒரு பதினையாயிரம் வாக்குக்கு மேல குறைஞ்சு போனாங்க. எம்ஜிஆரோட அந்த இது பெரிய ஒரு இதா இருந்தது. ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்து எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். கலைஞர் அதை இங்க அறுபத்தொன்பதுல காமராஜ் ஜெயித்த நாகர்கோவில் இடைத்தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல்னு சின்ன பண்ணிட்டாரு. ஆனா எம்ஜிஆருக்கு போல கண்டு கிளிய கிளி கிளி அடைந்த கலைஞர், எஸ் கிளி அடைஞ்ச அச்சப்பட்ட கலைஞர் அதுக்கு முன்னாடியே கிளி அடைஞ்சிட்டாரு. இடைத்தேர்தல் பொது தேர்தலுக்கு பொருந்தாது, திண்டுக்கல் சென்னைக்கும் தஞ்சாவூருக்கும் பொருந்தாதுன்னு சொல்ல தெரியல. காமராஜ் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான், இதுவும் இன்னொரு திமுக தான், நான் தான் மாற்றுங்கிறத சொன்னார். அதோட விளைவு கோயம்புத்தூர்ல ஐநூறு ஓட்டுல தான் ஸ்தாபன காங்கிரஸ் தோத்து. கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்ல காமராஜ் அணி நாலு செக்மெண்ட்ல ஓட்டு அதிகம். திருப்பூர்ல உள்ள கம்யூனிஸ்ட் ஓட்டுல தான் எம்ஜிஆரே ஜெயித்தார். அப்போ எம்ஜிஆர் அடிச்சு காமராஜ் பேசுனதுல திண்டுக்கல்ல வாக்கு இழந்ததை கோயம்புத்தூர் மேற்குலையும் இதுலையும் சரி கட்டிட்டார். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தான் ஜெயித்தார், அதை நான் மறுக்க வரல. கம்யூனிஸ்டுக்கு ஒரு பதிமூணு சதவீத ஓட்டு கோயம்புத்தூர்ல இருந்தது, எழுபத்தி ஒண்ணுல தனியாக எடுத்திருந்தாங்க. எனவே அவர் வெற்றி வீரர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர், அதை நம்ம மறுத்து பேச முடியாது. ஆனா இந்த ஸ்ட்ராங் ஸ்டாண்டை எடுத்து தன்னுடைய வாக்கு இழப்பை காமராஜ் காப்பாத்திக்கிட்டாரு. எழுபத்தி ஏழுல பாராவும் மூப்பனாரும் அதே முப்பத்தி நாலு சதவீத வாக்கு எடுத்துட்டாங்க. எம்ஜிஆர் முப்பது சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. பாரா பதினாறுல மூப்பனார் பதினேழுல நாலு சதவீத ஓட்டு அந்த காமராஜ் தலைமையில் உள்ள ஓட்டை ரெண்டு பேருமே காப்பாத்திக்கிட்டாங்க. இது ஏன் வரலாற்று நிகழ்வை ஏன் சொல்றோம்னா, ஒரு சில அரசியல் ஒரு what is catchy ஃப்ரேசஸ்ன்னு சொல்லுவாங்க, அல்லது ஆணித்தரமா சொல்லக்கூடிய கருத்துக்கு வேல்யூ இருக்குது. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜருக்கு வார்த்தையை சொல்லி அண்ணாமலை எடுத்த ஓட்டு தான் அந்த பதினெட்டு சதவீத வாக்கு. ஸோ அது எடப்பாடிக்கும் எதிரான வாக்கு தான். ஸோ அந்த வார்த்தைக்கு ஒரு பெரிய மதிப்பு கோயம்புத்தூர் மக்களவையில இருந்து கோயம்புத்தூர் சட்டமன்றத்தில் இருந்தது. திருப்பூர்ல உள்ள பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தான் கோயம்புத்தூர் மக்களவை காமராஜ் அணி தோத்துது. ஐநூறு ஓட்டுல தான் கோயம்புத்தூர் வெஸ்ட் எஸ் பி லட்சுமணன் அவரு தோத்தாரு. திண்டுக்கல் இடைத்தேர்தல இருந்து பெரிய மாற்றம். சட்டமன்றத்துல முப்பத்தி நாலு சதவீத ஓட்டு அவங்க ஓட்டை எடுத்துட்டாங்க. பாராம் காமராஜ் இறந்து போனாரு, பாராம போனாரு, எடுத்துட்டாங்க. அதே ஒரு மந்திர சுலோகனத்தான் சொல்லி தான் அந்த பதினெட்டு சதவீத ஓட்டு எடுத்தாரு. ரங்கராஜ் பாண்டேக்கு இந்த காமராஜரை தெரியுமா? சவுக்கு சங்கருக்கு காமராஜர் தெரியுமா? ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் சொல்ல வார்த்தைக்கு தென் மாவட்ட மக்கள் எவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்கன்னு இவங்களுக்கு தெரியுமா? பிரியனுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். அதனால இந்த வாக்கு வந்து திராவிட கட்சியான எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு போகாது. சோ seeman தலைமைக்கு அது வரும். அதுதான் Red Eagle சர்வே சொல்லுது. ஸோ Red Eagle சர்வே சொல்றத என்னோட பொலிட்டிக்கல் அசஸ்மெண்ட்ல நான் சரின்னு நான் சொல்றேன்.
இதுல சீமானுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, விக்கிரவாண்டியில அன்புமணியும் டாக்டர் ராமதாஸையும் நம்பி நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல வானதியை நம்பி நிற்க முடியல, சிபிஆரை நம்பி நிற்க முடியல, அண்ணாமலையை நம்பி நிற்க முடியல, தமிழிசை நம்பி நிற்க முடியல, பொன்னாரை நம்பி நிற்க முடியல, இவர் நயினாரை நம்பி நிற்க முடியல, இவர் இன்னும் யாரு அந்த தலைவர்களை நம்பி எல்லாமே நமக்கு வேண்டியவங்க தான், எல்லாரும் பேரையும் சொல்ல தான் விரும்புகிறேன்.
ஹெச்ராஜா ஹெச்ராஜா
யாரு சீனிவாசன் நம்பி நிற்க முடியல, ஹெச் ராஜாவை நம்பி நிற்க முடியல, இவர் கேபினட் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், யாரு நம்ம எல்முருகன் நம்பி நிற்க முடியல, நிற்க முடியல. அப்போ அந்த இடத்துக்குள்ளே லீடர்ஷிப்பை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற லீடர்ஷிப்பையும் திமுக அண்ணா திமுகவுக்கு எதிரான லீடர்ஷிப்பையும் என்டிஏ seeman கையில விட்டுட்டு போயிட்டு, இது கிணற்று தவளையா கருத்து பார்வையற்றவராட்டு இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியல. எனக்கு தெரியுது, ஏன்னா எனக்கு இந்த சென்டிமெண்ட் என்னன்னு எனக்கு தெரியும். அதுதான் இன்னைக்கு Red Eagle சர்வேல தென் மாவட்டத்தில் என்டிஏக்கு ஓட்டு போட்ட மக்கள் வந்து இவர் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க தயாரில்லை. குறிப்பா முக்குலத்தோர் மக்கள், அவங்க ஓபிஎஸ்க்காகவும் டிடிக்காகவும் தான் என்டிஏக்கு ஓட்டு போட்டாங்க, கணிசமான அளவு ஓட்டு போட்டாங்க. தேனியில எடப்பாடி டெபாசிட் இழந்துட்டு ரெட்டையில, ஆண்டிப்பட்டியில ஒரு பூத்துல ஒரு ஓட்டு தான், ராமநாதபுரத்துல டெபாசிட் இழந்துட்டு பெரிய கான்ட்ராக்டரை போட்டு மறவரை போட்டு ஒன்பது சதவீத ஓட்டு தான். திருநெல்வேலியில டெபாசிட் இழந்துட்டு நயினார் நாகேந்திரனுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு, நயினார் நாகேந்திரன் சகோதரருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு, அது நம்ம திருநெல்வேலிக்குள்ள இருக்கு, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி நேர்மையா நாணயமா அதை ஒத்துக்கிறோம். அவரும் ரெட்டையிலே டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. அப்ப ரெட்டலையே டெபாசிட் இழ இழக்க வச்சு நயினார் நாகேந்திரன் கொடுத்த ஓட்டுக்கள், பன்னீர் கொடுத்த ஓட்டுக்கள், இவர் டிடிவி கொடுத்த ஓட்டுக்கள், மூணாவது தள்ளின சீனிவாசன் கொடுத்த ஓட்டுக்கள் எடப்பாடி தலைமைக்கு போகாது,
அந்த வாக்குகள் வந்து என்டிகேக்கு டிரான்ஸ்ஃபர்.
போகாது போகாது என்டிகேக்கு வரும். ஏன்னா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சொல்றத மட்டும் இல்ல, பன்னீர் தினகரனை காலி பண்ணிக்கிட்டு, சசிகலா பன்னீர் தினகரனை காலி பண்ணிக்கிட்டு அவரு தேவர் சமுதாயத்தை வச்சு ஜாதி அரசியல் பண்றாரு எடப்பாடி. அது தேவர் சமுதாயத்து மத்தியில எடுபடாதுன்னு ஒரு நான் தேவரான seeman தேவர் கம்யூனிட்டி தலைவர்கள் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மூணுவருக்காக எம்ஜிஆர் நகர் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் புகழுரை கூட்டத்திலே பேசிட்டாரு, போல்டா பேசிட்டாரு. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, ஒரு நான் தேவர் மூணு தேவருக்காக ஸ்ட்ராங்கா பேசிட்டாரு. அவர் எடப்பாடி அதுல காலி பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. எடப்பாடியை காலி பண்ணி தான் ஸ்டாலின் வர்சஸ் seeman வர முடியும்னு தெரியும். அதுதான் சவுக்கு சங்கரும் மற்றவங்களும் பி டீம் பி டீம்னு அலறாங்க. நீங்க அலறுங்க, நல்லா பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு. ஏற்கனவே ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு சதவீதத்துல இருந்தவர் எடப்பாடியை காலி பண்ணி தானே எட்டு புள்ளி ரெண்டுல வந்திருக்காங்க. இந்த உண்மையும் சொல்லிட்டு அலறுங்கப்பா. இந்த பி டீம்னு நீங்க சொல்றதுக்கு முன்னாடி இந்த உண்மையை சொல்லிக்கிட்டு அலறுங்க, நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும் அது. அப்போ இவர் வந்து முக்குலத்தோர என்டிஏக்கு ஓட்டு போட்ட முக்குலத்தோர எடப்பாடிக்கு ஓட்டு போடாத அளவுக்கு சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மூணு பேர் பேரை எடுத்து மூணு பேருக்கு ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணி மூணு பேரையும் தூக்கி வச்சு அந்த இதை அடிக்கிறார். காரணம், சசிகலா சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தவர்.
எடப்பாடி அவர் காலில் விழுந்ததை நம்ம பார்த்தோம். பி எஸ் பாண்டியன் தவிர எல்லாருமே அவர் காலில் விழுந்ததை நம்ம பார்த்தோம். கே பி முனுசாமி அவரும் விழுந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன், ஒன்று ரெண்டு ஒரு தவிர. அடுத்து பெரிய உயரத்துல இருந்தாங்க, ஜெயலலிதா உயரத்துல இருந்தாங்க. அடுத்து ஓபிஎஸ் சீஃப் மினிஸ்டரா இருந்தவர், அவர் எல்லா ஜாதியும் ஏற்றுக்கிட்டாங்க. ஸ்டாலின் தான் ஓபிஎஸ் ஆங்கிற போட்டி தான் களத்துக்குள்ள அன்னைக்கு இருந்து அவர் தான் ரிசைன் பண்ணிட்டாரு. பெரிய உயரத்துல இருந்தவர், ரெட்டை தலைமையில ஒருத்தரா இருந்தவர், டிடிவி சிஎம்ஏ கமாண்ட் பண்ணவர். அப்போ மூணு முக்குலத்தோர் பெரிய பொசிஷன்ல இருந்தவங்க தன் வளர்ச்சிக்காக எடப்பாடி அவங்கள காலி பண்ணியிருக்கிறார். முக்குலத்தோர் மத்தியில இது கந்தக கிட்டணிங்களை கனல் மாதிரி எரிஞ்சிட்டு இருக்குது. சீமான் அதை கூட கொஞ்சம் ஊசி போடுற மாதிரி மூணு பேரை நீ வீழ்த்திக்கிட்டு ஜாதி அரசியல் பண்றாங்கிறத ஓங்கி அடிச்சிட்டாருன்னு சொல்லும்போது என்டிஏக்கு விழுந்த முக்குலத்தோர் ஓட்டு கண்டிப்பா எடப்பாடி தலைமைக்கு போகாது. நீ என்னதான் குட்டிக்காரனை போட்டு என்னதான் சீமான ஸ்டாலினுக்கு பிடிஎம்னு சொன்னாலும் எடப்பாடி பலகீனம் அடைகிறது உறுதி, அந்த முக்குலத்தோர் ஓட்டு போகாதுங்கிறதும் உறுதி. ஒண்ணு. ரெண்டாவது, ஐயா வைகுண்டர் இதுக்கு போய் நின்று தாழக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மம்னு ஜாதி ஒரு நிரப்பாய் சான்றோன் ஒருவன் அரசாழ்வான்ங்கிற ஐயாவோட அந்த அகில திரட்டெல்லாம் அவங்க படிக்கும்போது அங்க இருந்து கூட நிற்கிறாருன்னா, மோடி பிரதமர்னு விழுந்த இந்து நாடார்கள் வாக்குகள் எடப்பாடிக்கு விழாதுன்னு சீமான் கணக்கு போடுறாரு. அது தெளிவா எங்க மாவட்டத்திலும் தென் மாவட்டத்திலும் இந்து நாடார்கள் மத்தியில நம்ம தேவருக்கு எதிராக ஏன் இலவசமா எடப்பாடிக்கு ஓட்டு போடணும், இந்த நாடார்கள் மத்தியில நம்ம முக்குலத்தோருக்கு எதிராக ஏன் இலவசமா எடப்பாடிக்கு ஓட்டு போடணுங்கிற உணர்வு தெளிவா வந்துட்டு, இவங்க திராவிட கட்சி கிட்ட இந்துத்துவா சரண்டர் ஆயிட்டு இருபது சீட்டு கிடைச்சா போதுங்கிறாரு ரங்கராஜ் பாண்டே. எப்படியாவது ஒரு எம்எல்ஏ ஆனா போதும்னு வானதி சீனிவாசனும் நயினாரும் தமிழிசையும் இருக்கிறாங்க. பொன்னார் மட்டும் மாறுபட்ட கருத்துல இருக்கிறாரு. அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் பொன்னார் கையில வச்சிருக்கிறாரு, ஒரு லீடர். அண்ணாமலையும் மாறுபட்ட கருத்துல இருக்கிறாரு. அது எப்படி வருதுங்கிறது கடைசி நேரம் தான் தெரிவிக்கும். என்றாலும் இந்த வாக்குகள், இந்த நாடார் வாக்குகள், நீங்க ஈரோடு கிழக்குலேயே நிற்க முடியாம கோட்டை விட்டுட்டீங்க, இப்படிதான் ஆர்கே நகர்ல விட்டுட்டு போனீங்க, தமிழ் தேசியத்தை எழும்ப விட்டீங்கன்னு அவங்க எடப்பாடியை ஏத்துக்கிடக்கு தயாரா இல்ல. எடப்பாடி இருபத்தி ஒன்பதுலேயே மோடியை ஏமாத்துவார், இருபத்தி நாலுல ஏமாத்தின மாதிரி. அப்ப ஏன் போடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்காக சீமான் தான் நிற்கிறார். பட்டியல் வெளியேற்றத்துக்காக தேனி பங்களாமேட்டில் பெரிய கூட்டத்தையே போட்டுட்டார். ஸோ then மாவட்டத்துல முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர், நாடார் இவங்க வந்து மோடி பிரதமர் ஓட்டு போட்டவங்க வெளிப்படையாகவே சீமான் பக்கம் வராங்க, எடப்பாடியை ஏத்துக்கல. யாதவர்கள் மத்தியிலையும் ஓபிஎஸ்க்கு ரொம்ப சிம்பதி இருக்கு, அது பேசுறாங்க. ராமநாதபுரத்துல இருந்து பேரையே சொல்லி சொல்ல முடியும். ஸோ இப்போ அந்த ஓட்டர்ஸும் வந்து எடப்பாடியை ஏத்துக்க தயாரில்லை. ஸோ அதிமுக என்டிஏ கூட்டணி பொருந்தா கூட்டணி. என்டிஏ ஈரோடு கிழக்கிலே கோட்டை விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு ஓட்டை எடுத்துக்கிட்டு ஒரு மட்டை கூட போய் சேர்றது ஓட்டர்ஸும் கேடர்ஸும் பிடிக்கல. அது சீமானுக்கு பெரிய பூஸ்டர் கொடுக்குது. அதுதான் Red Eagle சர்வேல வெளிப்படுது. இன்னும் நிறைய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாரு. நிறைய ஒரு அதிரடி வெடிகுண்டு வீச்சு மாதிரி, அரசியல் வெடிகுண்டு வீச்சு மாதிரி பெரிய அரசியல் வெடிகுண்டுகளை துப்பாக்கியில் வந்து வரக்கூடிய தோட்டாக்கள் மாதிரி எடப்பாடிக்கு எதிராக நிறைய வியூகங்களை சீமான் வச்சிருக்கிறாரு. இப்பவே டயர்ட் ஆயிராதீங்க. திமுக பி டீம் பி டீம்னு சொல்றதுக்கு நிறைய இருக்கு. எடப்பாடிக்கு ஆதரவாளர்களுக்கு எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர முடியும். பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுல ஒரு சிறு பகுதி தான் எடப்பாடிக்கு போகும், பெரும் பகுதி அதுல சீமானுக்கு வர வாய்ப்பு இருக்கு. முக்குலத்தோர் ஓட்டு வர வாய்ப்பு இருக்குது, இந்த நாடார் ஓட்டு வர வாய்ப்பு இருக்குது, தேவேந்திர குல வேளாளர் வாய்ப்பு ஓட்டு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய எடப்பாடி ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த தேசிய எண்ணம் கொண்ட வாக்குகள் திராவிடத்துக்கு எதிராக நாம் தமிழருக்கே போடுவோங்கிற இதுல தமிழ்நாடு ஃபுல்லா வராங்க. அது தென் மாவட்டத்துல ரொம்ப தெளிவா வெளிப்படையா தெள்ள தெளிவா தெரியுது. இதுதான் போக்கியஸ் பண்ணவங்க கருத்துக்கும் ஒரு அடிப்படையா இருக்குது. Red Eagle சர்வே நூற்றுக்கு நூறு கரெக்டு. என்னோட கள அரசியல் அதைத்தான் சொல்லுது.
குறிப்பா சார், நீங்க ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க, அது வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்ததுன்னு சொல்லலாம், இல்லை வரவேற்பு பெற்றிருந்ததுன்னு சொல்லலாம். எடப்பாடி தனிப்பட்ட ஏடிஎம்கே விட naam tamilar வந்து அதிக வாக்குகள் வந்து பெறுவாங்க தென் மாவட்டங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க முன் முற்காலத்துல. இது எப்படி சார் சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே அது சாத்தியமாயிட்டு முப்பதனாயிரம் ஓட்டு எடப்பாடியோட சீமான் தலைமைக்கு அறுபது சட்டமன்ற தொகுதிக்குள்ள பத்து மக்களவை தொகுதிக்குள்ள அதிகம் ரெட்டால இருந்தோம்.
ஆனா இதை யாருமே பேச மாட்டாங்க, பின் பாயிண்ட்
அதுதான் யாருமே பேசல. பேசணும் போது கூட சைதை துரைசாமி அண்ணன் சொன்னார், நீ ரெட்டாலைய குறைச்சி பேசாண்டாம், ரெட்டால இருந்து இதுன்னா இப்படி பேசு, ரெட்டால இல்லைன்னா ரொம்ப மோசம் போயிருப்பாரு எடப்பாடின்னு பேசு, நீ ரெட்டாலையும் தலைவர் சிம்பலையும் ஏன் பேசுறேன்னு அண்ணன் கேட்டார். அண்ணன் கேட்டா நம்ம அண்ணனுக்கு மதிப்பு மதிப்பு கொடுக்குறோம். ஏன்னா அந்த மதிப்புக்கு மரியாதைக்குரியவர் அண்ணன் சைதை துரைசாமி. அவர் கேட்ட கேள்வியில நியாயம் இருக்குது. ஸோ அந்த ரெட்டலை இருந்தும் முப்பதாயிரம் ஓட்டு எடப்பாடிக்கு குறவுன்னா அப்போ மீண்டும் அந்த ரெட்டலையை மீறி விழுந்த என்டிஏ ஓட்டு எப்படி எடப்பாடிக்கு போகும்?
நிச்சயம் போவாது.
அப்போ மக்கள் சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் மிக மோசமான தோல்வியை எடப்பாடி பெறுவார். பட் ஸ்டாலினுக்கு போக வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், இப்போ அந்த என்டிஏ அலையன்ஸ்குள்ள விஜய் அவர்களும் இணைவார் அப்படின்ற ஒரு பேச்சுக்கெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்படி அவர் இணைஞ்சாருன்னா அந்த மாற்றுன்ற புள்ளியில naam tamilar மட்டும்தான் இருப்பாங்கன்ற ஒரு கேள்வியா இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
விஜய் திரும்பி போறதுக்குள்ள வாய்ப்பு தான் அதிகம். குறிச்சி குறிச்சி வச்சிடுங்க ஜான் ஆரோக்கியசாமி.
எலெக்ஷன்ல நிக்க மாட்டாருன்றீங்களா?
கடைசியா உங்களுக்கு ரெண்டு பிரச்சனை வரும். களத்துக்குள்ள நிற்கிறது லாபமா, திரும்பி போறது லாபமான்னு வரும். அப்ப நீங்க என்னதான் தகடுதுக்கும் பண்ணாலும் விஜய் மனசு சொல்லிடும், களத்துக்குள்ள நின்னா அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு சிவாஜி மாதிரி அரசியலையும் இழந்து சினிமா இழந்து போறதை விட ரஜினி மாதிரி சினிமாவை இழக்காம அரசியல் இல்லைனாலும் பரவாயில்லன்னு தெளிவா ரிட்டர்ன் ஆயிடலாங்கிற ரஜினிக்கு முடிவை தான் விஜய் எடுக்க வாய்ப்பு இருக்கு ஜான் ஆரோக்கியசாமி. அதுவரை நீங்க பிப்ரவரி மாசம் இதுவரை என்ன டக்கால்ட்டி வேணாலும் பண்ணுங்க. மீண்டும் நீங்க கூட சொல்லலாம், தனித்தே போட்டி, விஜய் தான் முதல்வர், என்ன வேணாலும் தினமலரை பயன்படுத்தி மாய்மால அரசியலை பண்ணலாம். ஃபைனலா விஜய் களத்துக்குள்ள நின்னார்னா காலி ஆயிடுவார். அது அவரால் முடியாது.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். பிப்ரவரி ஏழு அடுத்த வருடம் மா மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்ற ஒரு மாநாட்டை வந்து சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த விடயத்தை சார்?
seeman அதுல சவால் விடுறாரு. விஜய்க்கு விக்கிரவாண்டி கூட்டம் மதுரை கூட்டத்தை விட பெரிய கூட்டத்தை காட்டுவோம்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, விஜய் காட்டினது கும்பல், நான் காட்டினது டிசிப்ளின்டு பீப்புள் ஆர்கனைஸ்டு கேடருங்கிறத சொல்றாரு. கட்டுக்கோப்பான ஒரு பெரிய கூட்டத்தை காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல naam tamilar மிகப்பெரிய சாதனை படைக்கும், சீன மூங்கில் மாதிரி பெரிய வளர்ச்சியை பெறுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டையும் அனௌன்ஸ் பண்ணி பெரிய ஒரு கூட்டத்தை காட்டுறதுக்கு நிற்கிறாரு. இன்னைக்கு ஜூனியர் விடல கூட எழுதியிருக்கிறான், பத்து பதினஞ்சு அட்டவணை பிரிவு மக்கள் பொது தொகுதிகளில் வண்ணார், நாவிதர், குயவர் போன்றவர்களுக்கு வாய்ப்பு, அரசியல் புறக்கணிக்கப்படும் முத்தரையர், ஆசாரி போன்ற சமூகங்களுக்கு, செங்குந்தர் போன்ற சமூகங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம். இந்த வகையில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிங்கிறத இன்னைக்கு ஜூனியர் விடல்ல தம்பி ஒருத்தர் எழுதியிருக்காப்புல. அதெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாட்டு ஒரு கன்ஷிராமா, ஒரு நிதிஷ்குமாரா, ஒரு தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய ஒரு தமிழ் தேசியத்தின் ஒரு உருவமாட்டு ஒரு பெரிய கூட்டத்தை seeman காட்ட நிற்கிறாரு. அது இந்துத்துவ சக்திகள் திராவிடத்துக்கிட்ட அடிபணிஞ்சதுனால seeman இன்னொரு ஸ்ட்ராட்டஜியில பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு திராவிடத்தை அடிச்சு ஆறு பிராமணர்களை சென்னையில் மட்டும் அஞ்சு பிராமண பெண்களை கேண்டிடேட்டா போடுறாரு. மயிலாடுதுறையில காசிராஜன் ஒரு அவரோட லாயலிஸ்ட் ஒரு பிராமணர் கேண்டிடேட்டா போடுறாரு. இது எல்லாமே மேடையில ஏற்றி seeman தமிழ்நாட்டின் உண்மையான மாற்றுன்னு சொல்லும் சொல்லும்போது விஜய மையமா வச்சு ஒரு aspirational votes, aspirational vote, real vote இல்லை. இப்போ துக்ளக் இதே அவர் கருத்து கணிப்பு போடுறாருன்னா அவர் நியாயமான ஆள். பட் அதை வந்து நான் மறுத்து சொல்ல வரல. பட் ஆனால் அந்த ஓட்டு வந்து ரியல் ஓட்டு ஆயிடாது விஜய்க்கு. இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டால் தான் ரியல் ஓட்டு ஆகும்.
எதிர்பார்க்கப்படுகிற வாக்குகள்
எதிர்பார்க்கக்கூடிய வாக்கு, மாற்றம் இருக்கா எதிர்க்கூடிய வாக்கு. அது அஜித் வந்தாலும் அந்த ஓட்டு அஜித்துக்கு போடுவோன்னு சொல்லுவான், சிவகார்த்திகேயன் வந்தாலும் சிவகார்த்திகேயன் போடுவான்னு சொல்லுவான். விஜய் அதுல ஒன்றும் பெரிய இது இல்லை. பட் அஜித்தோ சிவகார்த்திகேயனோ விஜயோ அமைப்பு பலம் இல்லாம அதை உண்மையான ஓட்டாட்டு மாத்திட முடியாது. கமல்ஹாசன் எப்படி மாத்திட முடியாம போனாரோ அதே மாதிரிதான் விஜயும் போவார். அப்போ அவரும் ரெடி இல்லை, ரெண்டாம் கட்ட சந்தர்ப்பவாதிகளும் ரெடி இல்லை, மூணாம் கட்ட மாவட்ட செயலாளர்களுக்கும் தகுதி இல்லை, நாலாம் கட்ட கேடர்ஸும் எடப்பாடி கூட்டத்துக்கு போறான். அப்போ அது தேராது நிற்காதுன்னு சொல்லும்போது விஜய மையமா வச்சு பேசப்பட்ட எழுதப்பட்ட ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸும் சீமானுக்கு தான் வரும். இன்னைக்கு seeman அன்னைக்கு காலையில வரும்போது பேசிட்டு இருந்தேன். அவர் நாளைக்கு பசும்பொன் போறாரு, இன்னைக்கு தென் மாவட்ட கூட்டம் ஏதோ ஒன்று சொன்னாரு. உறுதியா இதுதான் வரும்னு என் கருத்தை என் அனுபவத்தின் அடிப்படையில சொன்னேன். சீமானும் சொன்னாரு, அண்ணே நீங்க முகத்துக்கு பேசக்கூடிய ஆள் கிடையாது, இவ்வளவுதான் வருங்கிறத நீங்க சொல்லுவீங்க, விக்கிரவாண்டி போலரைசேஷன் தான் வரும்னு வெளிப்படையா சொன்னீங்க. நீங்க சொன்னா கரெக்டா இருக்குங்கிறத சீமானும் சொன்னாரு. மீண்டும் நான் சொல்றேன், சீமானை பற்றி நான் சொன்ன கணிப்பு எதுவும் தப்பாகல, இதுவும் தப்பாகாது. அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். பெரிய கூட்டத்தை காட்டி இருநூற்றி பத்து நாலு தொகுதியில seeman கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணும்போது அது மிகப்பெரிய சமூக நீதி புரட்சியாட்டம், திராவிடத்துக்கு எதிரான ஒரு தமிழ் தேசிய அரசியலின் எழுச்சியாட்டம் இருக்கும். இந்துத்துவ உணர்வு கொண்டவங்க திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசிய அரசியலுக்கே வருவாங்க. பீகாரி பாண்டே வராம இருக்கலாம், ஒரு பீகாரி பாண்டேயை விட்டுறலாம். பட்டு அவர் பீகாரி, தமிழ் பிராமணர்களும் அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு ஆதரவாக தான் வருவாங்க. இதை யார் வேணாலும் என்கிட்ட, எந்த பிராமணர் வேணாலும் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிராமண சமுதாயத்தின் உணர்வை பற்றி நான் சொல்றது கரெக்டா, இல்லை நீ பிராமணரா இருந்துகிட்டு எடப்பாடிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நீ சொல்றது கரெக்டாங்கிறத இருபத்தாறு தேர்தல் முடிவுல பார்த்துடலாம். திமுகவுக்கு ஆதரவாக தான் பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய அதிமுக வாக்கே பெருமளவு போயிருக்குது. நானும் எலெக்ஷனுக்கு முன்னாடியே பெருமளவு போகுங்கிற கருத்தை தான் நானும் முன் வச்சேன். அது எழுபது சதவீதத்தை தாண்டணும்னு எழுபத்தி நாலு சதவீதம் அங்கே போயிடுச்சு. அந்த கட்டத்துக்குள்ள பல அரசியல் ரசாயன மாற்றங்கள் அங்கே நடந்தது. seeman எடுத்த ஓட்டு தன்னை நம்பி திப்பு சுல்தானை முன்னிறுத்தி, வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தி, தடா ரஹீம் பிரச்சாரம் பண்ணி, பழனி பாபாவை ப்ரொஜெக்ட் பண்ணி அவருக்குன்னு விழுந்த ஓட்டு இது. தமிழ்நாடு முழுமைக்கும் இது செல்லுப செல்லுபடியாகக்கூடிய ஓட்டு. ஆக இந்த பதினேழு சதவீத வாக்கு, பதினாறு சம்திங் இந்த வாக்குங்கிறது விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு எடுத்த ஓட்டு.
நிச்சயமா.
விஜய் ஒரு ஆளா மதிச்சு அவரு விக்கிரவாண்டியில நின்று ஒரு சதவீதம் தான் கூடிச்சு. விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி எட்டு சதவீதம் ஓட்டு கூடிடுச்சு. அப்ப seeman தெளிவா புரிகிறாரு, பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாது. நாட்டுக்காக நிற்கிறவங்க எனக்கு நின்று, நடிகனுக்காக நிற்கிறவங்க வேறங்கிறத வெளிப்படையாவே நேற்று திருநெல்வேலி பேட்டியில தெள்ள தெளிவா அவர் அந்த கருத்தை முன்வைக்கிறார். இதன் அடிப்படையில தான் அண்ணா எம்ஜிஆர்னு திடீர்னு விஜய் சொல்லும் போது ரெண்டு சனியன்களை சட்டையா தச்சு போட்டுவிட்டு மூணாவது ஒரு சனியை வரான்னு விஜய சனியன்னு அடிக்கிறாரு. வலமும் போகாம இடமும் போ போகாம போறீங்கன்னா நடுப்புல பட்டு உன் கட்சி அடிபட்டு போகும்னு சொல்றாரு. ரெண்டு, அடுத்து கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு கொள்கை எதிரிய வீழ்த்துறதுக்கு முப்பத்தாறு முப்பத்தொன்பது சீட்டு நின்றுக்க வேண்டியதானே, ஏன் சந்தர்ப்பாத அரசியல் பண்ற? படத்துக்கு பப்ளிசிட்டி தேடுறதுக்கு ஏன் ரெஜிஸ்டர் பண்ணாமலே கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணிட்டு திருறாங்கிறத கேட்டாரு. அடுத்து விக்கிரவாண்டி கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் ஏன் நிக்கல? களத்தை விட்டு ஓடின கோழை
நிச்சயமா.
களத்தை விட்டு ஓடின கோழி அடிச்சார். அப்போ விஜய தூக்கி போட்டு அடிக்கிறதுனால சீமானுக்கு பெரிய பொலிட்டிக்கல் கெயினுங்கிறத சீமான் உணர்ந்திருக்கிறாரு. ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு காரு விஜய தூக்கி போட்டு சனியே களத்தை விட்டு ஓடின கோலன்னா சந்தர்ப்பவாதி கட்சி ஆரம்பிச்சுட்டு கொள்கை எதிரி எதிர்க்காம லெட்டர் பேடா நின்னவர் இப்படி ஒவ்வொரு அடியும் கொடுக்கும் போது அது தனக்கு பெரிய பொலிட்டிக்கல் அசட்னு சீமான் கணிக்கிறார். இதுதான் சீமானுக்கு கணிப்பு. ஸ்டாலின் எஃப்ஐஆர்ல விஜய சேர்த்தா பழி வாங்குறாரு பழி வாங்குறாரு பழி வாங்குறாருன்னு பாண்டையில இருந்து சவுக்கு சங்கர் வர கத்திடுவாங்கன்னு அச்சப்பட்டு எஃப்ஐஆர்ல சேர்க்கல. சிபிஐ எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்கணும். அவங்களாவது ஸ்டேட் போலீஸ் கரெக்டா பண்ணல. சீமான் சொல்ற மாதிரி இதற்கான ரூட் காசே விஜய் தானே. அப்போ அவர் மன்னிப்பு வேற கேட்டாருன்னு ஆச்சு. அப்போ ஒரு டிரைவர் மன்னிப்பு கேட்டா அவர் மேல கேஸ் இருக்காதா?
எப்படி சார்?
அது எப்படி?
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக விளக்குனீங்க. நேரத்துக்கு நன்றி.